தென்னை மரம் வறட்சி பூமியில அதிகம் காய்க்குதா?
ரெண்டாவது இந்த இடத்துல வந்து பாறை எல்லாம் இருக்குங்க, அது வச்சு வளர்ச்சி இது ஆகுமா?
எந்த மண்ணுல தண்ணி குடிக்கலையோ அங்கதான் தென்னை மரம் வளர்ச்சி தடப்படும். அப்ப அடியில பாறை இருந்தாலும் உஷ்ணம் அதிகம் வரும், அது உண்மை. அந்த மண்ணினுடைய வளம் வேற, இந்த மண்ணினுடைய வளம் வேற. எந்த அளவுக்கு சூரிய ஒளி தென்னை மரத்துல படுதோ அந்த அளவுக்கு தென்னை மரம் காய்க்கும். ஒண்ணு. ரெண்டாவது, பாறைகள் இருந்து தென்னை மரம் பாறையில வளருதுன்னு சொன்னா அந்த தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும். தென்னை மரமும் ஆரோக்கியமா காத்துல சாயாம இந்த உஷ்ணம் அந்த சத்துக்களையும் எடுத்து கொடுக்கும், சூரிய ஒளியையும் நல்லா கிரகிக்கும். அப்புறம் அது தென்னை மரமும் நல்லா ஆரோக்கியமும் காய்க்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காத்துல இத மாதிரி சாயாது. இந்த பாறை இருக்கிறது தென்னை மரத்துக்கு உஷ்ணத்தை கிரியேட் பண்ணும், தண்ணி கூட கொடுக்கணும்.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. சரி.
ஏன்னா பாறைகள் சத்துக்கள் அதிகமா இருக்கும் பாறையில, அதெல்லாம் தென்னை மரத்துக்கு உரமா எடுத்து 3 அடிக்கு கீழே பாறைகள் இருக்கிறது தென்னை மரத்திற்கு நல்லது.